மாறிட மனு புத்திரனல்ல, பொய் சொல்லிட நீர் மனிதனல்ல, மனம் மாறிட மனு புத்திரனல்ல, நீர் செய்வதை தடுப்பவர் யாரும் இல்லை, நீர் செய்வதை தடுப்பவர் யாரும் இல்லை. எல்ஷடாய் தெய்வமே, சர்வ வல்லமை உள்ளவரே. கைகளை உயர்த்தி சொல்லுங்க, எல்ஷடாய் தெய்வமே, சர்வ வல்லமை உள்ளவரே, யெகோவா தேவனே, என்னை பெருக செய்பவரே. எல்ஷடாய் தெய்வமே, ரியாந்தன சகாந்தன ரியாந்தனா வல்லமை உள்ளவரே, யெகோவா தேவனே, என்னை பெருக செய்பவரே. உங்களை பெருக செய்கிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். ஏற்ற காலங்களில் நான் தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொன்னவர் உங்களை பெருக பண்ணுகிற காலகட்டத்திலே கொண்டு வந்திருக்கிறார். உங்களை பெருக பண்ணுகிற காலகட்டத்திலே வந்திருக்கிறார். எத்தனை பேர் சொல்றீங்க, ஆண்டவரே நான் பெருகணும் ஆண்டவரே, என்னை விரோதிக்கிறவர்களுக்கு முன்பாக, என்னை தூஷிக்கிறவர்களுக்கு முன்பாக, என்னை நிந்திக்கிறவர்களுக்கு முன்பாக, என்னை அவமானப்படுத்துகிறவர்களுக்கு முன்பாக, ஆண்டவரே என்னை ஆண்டவரே தூஷிக்கிறவர்களுக்கு முன்பாக, என்னை பகைக்கிறவர்களுக்கு முன்பாக, என்னை விரோதிக்கிறவர்களுக்கு முன்பாக, என்னை கேவலமாய் நினைக்கிற ஜனத்திற்கு முன்பாக, என் சத்துருக்களுக்கு முன்பாக எத்தனை பேரு ஆண்டவரே நான் பெருக வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறவங்க கைகளை உயர்த்தி ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே நான் பெருகணும், நான் பெருகணும். எத்தனை பேர் பெருகணும்னு விருப்பப்படுறீங்க? ஆண்டவரே சுகத்துல பெருகணும், ஆரோக்கியத்துல பெருகணும், எங்க வாழ்க்கையில சமாதானத்துல பெருகணும், சந்தோஷத்துல பெருகணும், மகிழ்ச்சியில பெருகணும்னு மாத்திரம் நல்ல கைகளை உயர்த்தி செல்வோமாக. எல்ஷடாய் தெய்வமே, சர்வ வல்லமை உள்ளவரே, யெகோவா தேவனே, என்னை பெருக செய்பவரே, எல்ஷடாய் தெய்வமே. ஜெபத்துல பெருகணும் ஆண்டவரே. எங்க வல்லமை உள்ளவரே, யெகோவா தேவனே, என்னை பெருக செய்பவரே. எத்தனை பேர் ஆண்டவர் நான் வேத வாசிப்புல பெருகணும், ஜெபத்துல பெருகணும், பாடல்ல பெருகி வளரணும், துதி ஆராதனை பண்ணுவதில் பெருகி வளரணும், விசுவாசத்துல பெருகணும், நம்பிக்கையில பெருகணும், ஆண்டவருக்கு பிரியமான காரியங்கள் நான் பெருகணும். எத்தனை பேர் வாழ்க்கை பெருகணும், குடும்பம் பெருகணும், ஐசுவத்துல பெருகணும், கணத்துல பெருகணும், சுகத்துல பலத்துல ஆரோக்கியத்துல பெருக வேண்டும் என்று சொல்றவங்க, ஏதோ ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார். ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரத்துல கவனிங்க. ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரத்துல ரெண்டாவது வசனத்துல கர்த்தர் ஈசாக்குக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு என்று சொன்னார். இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன் என்று சொல்ல இருக்கிறார். அவர் ஆபிரகாமுக்கு இட்ட ஆணையை இதோ ஈசாக்குக்கு நிறைவேற்றும்படி தரிசனமாகி ஈசாக்கோடு பேசின கர்த்தர் இந்த காலவேளை நம்ம மத்தியிலே பிரசன்னமாகி சொல்லுகிறார், நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கு கட்டளையிட்ட கர்த்தர், ஓ குமாரனுக்கு கட்டளையிட்ட கர்த்தர், இந்த நாளிலே உன்னை பெருகு பண்ணும்படி, உன் எல்லைகளை விருத்தியாக்கும்படி, நீ பலுகி பெருகி உன் வாழ்க்கையெல்லாம், குடும்பங்கள் எல்லாம், தொழில்கள் எல்லாம், சரீர சுகமெல்லாம் பலுகி பெருகி நீ ஆசீர்வாதமாய் இருக்கும்படி, ரீமா தானா சகா ஹந்தன ரியாந்தனா, நான் உனக்கு சொன்னதை நீ கேட்பாயானால், நான் உனக்கு சொன்னதை செய்வாயானால், நான் உனக்கு கட்டளையிட்டதை கை கொள்வாயானால். இதோ ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரத்துல பனிரெண்டாம் வசனத்தை வாசிக்கிற பொழுது, ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தால் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் அவன் நூறு மடங்கு பலனை அடைந்தான்.
நீர்ப்பாய்ச்சலான ஒரு காலத்தில் அல்ல, மழை வெள்ளம் சூழ்ந்த ஒரு காலத்தில் அல்ல, வானத்திலிருந்து மழை பொழிந்த ஒரு காலகட்டத்தில் அல்ல, வானமும் பூமியும் இயற்கையும் சாதகமாயிருந்த ஒரு காலகட்டத்தில் ஈசாக்கு விதை விதைக்கவில்லை, பஞ்ச காலத்தில் விதை விதைத்தார். அதனால் தான் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவர் விதை விதைத்தார். அதனால் அவர் பெருக செய்தார். அவர் பெருக செய்தார். எத்தனை பேர் ஆண்டவருடைய வார்த்தையை நான் கேட்க போறேன்? நான் பெருகணும்னா ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கணும். நான் விருத்தி அடையணும்னா ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கணும். நான் சுகமா இருக்கணும்னா நான் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கணும். நான் ஆசீர்வாதமா இருக்கணும்னா ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கணும். நான் பெரிய மனுஷனாய் இருக்கணும்னா ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கணும். நீ உன் பிள்ளைகளும் உன் சந்தானமும் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஓ நீ அவர் சொன்னதை கேட்க வேண்டும். ரியாந்தனா சகஹந்தன ரியாந்தனா. யோவான் இரண்டாம் அதிகாரத்தில் ஐந்தாம் வசனத்துல இயேசுடைய தாயார் அதுதான் சொன்னார்கள், அவர் உங்களுக்கு சொல்வதை கேளுங்கள், அவர் உங்களுக்கு சொல்வதையே செய்யுங்கள், நீங்கள் அவர் என்ன உங்களுக்கு சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று சொல்லி போய்விட்டார். இதோ அந்த திராட்சை ரசம் பெருகியது, தித்திப்பாய் மாறியது, களிப்பாய் மாறியது, களிப்புள்ளதா ஆக்கியது. எல்லாரும் பிரமிக்கத்தக்கதாக ஒரு ருசியுள்ள பதார்த்தமாய் சாதாரண தண்ணீரை என் ஆண்டவர் பெருக்கி திராட்சரசமாய் கொடுப்பார் என்று சொன்னால், இன்றைக்கு காலவேளை கலக்கத்தோடு வந்திருக்கிறேன் மகனே மகளே, கர்த்தர் இன்றைக்கு சொல்லுக, என் வார்த்தைக்கு அப்படியே நீ கேட்டு கீழ்ப்படிந்து என் வசனத்தை கை கொண்டு நடப்பாயானா, இந்த வருஷத்துல, இந்த மாதத்திலே, இந்த வாரத்திலேயே கர்த்தர் இன்றைக்கே உன்னை பெருக செய்கிற தேவ ரீபாதானா ஷக ஹந்தன ரியாந்தனா, உன்னை பெருக செய்கிற தேவனாய் இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசத்தை கைகளை தட்டி ரீபாதனா ஷக ஹந்தன ரியாந்தனா பெருக பண்ணுகிற வார்த்தை உங்களுக்கு வந்து விட்டது. கைகளை தட்டி ஆண்டவர் என்னை பெருக பண்ண பெருக பண்ண வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். இதோ நான் பெற்றுக்கொள்கிற ரீபாதானா ஷக ஹந்தன ரியாந்தனா. ஆண்டவருடைய வார்த்தையை கேள், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படி, ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவிகொடு, ஆண்டவருடைய வார்த்தையை கை கொண்டு நட. அப்பொழுது நீ பெருகுவாய், அப்பொழுது நீ உயருவாய், அப்பொழுது நீ மேன்மை அடைவாய், அப்பொழுது நீ கனம் அடைவாய், அப்பொழுது உன் பேர் பிரஸ்தாபமாக்கப்படும். கர்த்தர் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பார். கர்த்தர் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பார். கைகளை உயர்த்தி சொல்லுவோமாக, நம்பத்தக்கவர் நீர் ஒருவர் தானே, உண்மையுள்ளவர் நீர் ஒருவர் தானே. சொல்லுங்க, நம்பத்தக்கவர் நீர் ஒருவர் தானே, உண்மையுள்ளவர் நீர் ஒருவர் தானே, பொய் சொல்லிட நீ மனிதனல்ல, மனம் மாறிட மனு புத்திரனல்ல, நீ செய்வதை தடுப்பவன் யாரும் இல்லை. பஞ்சகாலத்தில் என்னை எப்படி ஆண்டவரை நீங்க ஆசீர்வதிப்பீங்க? மழையே இல்லாத ஒரு தேசத்துல என்னை ஆசீர்வதிக்க முடியுமா? ஓ, தண்ணீர் இல்லாத ஒரு தேசத்துல நீங்க எப்படி ஆண்டவரை நீ ஆசீர்வதிக்க போறீங்க? இப்படி எந்த ஒரு குறுக்கு கேள்வியையும் ஈசாக்கு தேவனிடத்துல கேட்கல. ஏன்னா என்னோடு பேசுகிறவர் மனிதன் அல்ல, என்னோடு பேசுகிறவர் ஏதோ இந்த தேசத்தின் ராஜா அல்ல, ஐஸ்வர்யவான் அல்ல, அதிகாரத்துக்கு உட்பட்டவர் அல்ல. என்னோடு பேசுகிறவர் யாவே, மெய்யான கடவுள் பேசி கொண்டிருக்கிறார். வானமும் பூமி ஒழிந்தாலும் என்னுடைய வார்த்தை ஒரு நாளும் ஒழியாது என்று சொன்ன கர்த்தர் பேசுகிறார். இந்த காலவேளை எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவர் நேற்றைய காலத்திற்கும் இன்றைய காலத்திற்கும் நாளைய காலத்துக்கு அவர் மாறாதவராய் இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அந்த தேவன் இன்றைக்கு என்னோடு பேசுகிறார். ஒரு மனிதன் பேசினா நீங்க சொல்லலாம். இந்த ஆராதனை வேளையிலே கர்த்தருடைய ஆவியான உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். இந்த தேசத்திலே குடியேறு, இந்த தேசத்திலே குடியேறு, நான் சொல்வதை உனக்கு கேள், நான் சொல்வதை நீ கேள். அரியாந்தனா சக ஹந்தன ரியாந்தனா. கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை பெருக செய்கிற நேரம் வந்து விட்டது. உன் பேரை பெருமைப்படுத்துகிற நேரம் வந்துருச்சு. இது வரைக்கும் நீ வாழ்க்கையில எவ்வளவோ விதைச்ச, அது ஒரு மடங்கு, ரெண்டு மடங்கு, மூணு மடங்கு, ஒருவேளை ஐந்து மடங்கு பலனை தந்திருக்கலாம். இன்றைக்கு ஆராதனைக்கு வந்திருக்கிறவங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், என் வார்த்தையை கேட்டீங்கள், அதன்படி நடந்தால் நூறு மடங்கு, நூறு மடங்கு, நூறு மடங்கு. உங்க ஜெபத்திற்கு நூறத்தனையான பலன், உங்கள் காத்திருப்புக்கு நூறத்தனையான பலன், உங்கள் ஆராதனைக்கு நூறத்தனையான பலன், உங்க விசுவாசத்துக்கு நூறத்தனையான பலன், உங்க நம்பிக்கைக்கு நூறத்தனையான பலன். உங்களுடைய நாட்களை ஒரு அபூர்வமான கிரியையை, ஒரு அதிசயமான கிரியையை, ஒரு ஆக்கப்பூர்வமான கிரியையை, நீங்கள் கிரகிக்க முடியாத காரியத்தை கர்த்தர் இந்த நாட்களில் உனக்காக செய்கிறார், உங்களுக்காக செய்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற தேவனுடைய ஜனமே, உங்களுக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதம் நூறத்தனையாய் இறங்கி வருகிறது. உங்கள் குடும்பத்திற்கான ஆசீர்வாதம் நூறத்தனையாய் இறங்கி வருகிறது. உங்கள் வீட்டுக்கான ஆசீர்வாதம் நூறத்தனையாய் இறங்கி வருகிறது. உங்கள் பிள்ளைகளுக்கான ஆசீர்வாதங்கள் நூறத்தனையாய் இறங்கி வருகிறது. உங்க வேலைக்கான ஆசீர்வாதம் நூறத்தனையாய் இறங்கி வருகிறது. உங்கள் சரீரத்துக்கான ஆசீர்வாதம் நூறத்தனையாய் இறங்கி வருகிறது. எத்தனை பேர் விசுவாசத்தை கைகளை தட்டி ஹல்லேலூயா, நல்ல கைகளை தட்டி ஆண்டவருக்கு நூறத்தனையான நூறத்தனையான ஏற்ற கைத்தட்டு, நூறத்தனைக்கு ஏற்ற கைத்தட்டு, ஒரு தனை ரெண்டு தனையில நூறத்தனையான ஏற்ற கைத்தட்டு. நல்ல நன்றியை சொல்லி ஆண்டவரே, நான் விசுவாசிக்க நூறத்தனையான ஆசீர்வாதம், நூறத்தனையான ஆசீர்வாதம், சுக பலன் ஜீவன் ஆரோக்கியத்தை கொடுத்து என்னை நூறத்தனையாய் ஆசீர்வதிக்கிற கர்த்தாவே, ரீபாதனா ஷக ஹந்தன ரியாந்தனா, உன்னை நூறத்தனையாய் ஆசீர்வதிக்கிற தேவன். உபாகமம் ஒன்று பதினொன்றை வாசிக்கிறோம். உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடியே இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் உங்களை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்கிற தேவன், உங்களை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்கிற தேவன், பிதாக்களின் தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்கிற தேவன். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவர் ஆசீர்வதிப்பதிலே பிரியமாயிருக்கிறவர். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று சொன்னவர். உங்களையும் என்னையும் நம் எல்லோரையும் ஆசீர்வதிப்பதற்கு அவர் பிரியமாயிருக்கிறார். எத்தனை பேர் பிரியமாய், எத்தனை பேர் ஆண்டவரின் பிரியமாயிருக்கிறார். என் மேல் பிரியமாயிருக்கிறார், என் குடும்பத்தின் மேல் பிரியமாயிருக்கிறார், என் ஆராதனை மேல் பிரியமாயிருக்கிறார், என் ஆவி மேல் பிரியமாயிருக்கிறார். சங்கீதம் இருபத்தி நான்கு அதை தான் வாசிக்கிறோம். அவர் உமது மன விருப்பத்தின்படி தந்து உமது ஆலோசனையெல்லாம் நிறைவேற்றுவாராக. அதற்கு முன்பாக சங்கீதம் இருபத்தி மூன்று சொல்கிறது, நீ சா நீ செலுத்திய எல்லா காணிக்கை அவர் நினைத்து பார்த்து அதை மேல் பிரியமாயிருப்பாராக. நீ பலியிடுகிறதை கர்த்தர் பிரியப்படணும். நீ ஆராதனை செய்கிற கர்த்தர் பிரியப்படணும். நீ கைகளை உயர்த்துள்ள கர்த்தர் பிரியப்படணும். நீ உதட்ட திறக்கல கர்த்தர் பிரியப்படணும். உன் நாவிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் கர்த்தர் பிரியப்படணும். உங்க வாழ்க்கை கர்த்தருக்கு முன்பாக பிரியமாய் இருக்குமானால், உங்கள் ஜீவிய கர்த்தருக்கு முன்பாக பிரியமாய் இருக்குமானால், உங்கள் கீழ்ப்படிதல் செவி கொடுத்தல் எல்லாம் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்குமானால், உங்கள் சுபாவங்கள் பழக்க வழக்கங்கள் எல்லாம் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்குமானால், கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கைகளை உயர்த்தி சொல்லுங்க, அப்பா எல் ஷடாய், தெய்வமே, சர்வ வல்லமை உள்ளவரே, யெகோவா தேவனே, என்னை பெருக செய்பவரே. கைகளை உயர்த்தி சொல்லுங்க, அப்பா என்னை பெருக பண்ணுவீராக, என் இருளை வெளிச்சமாக்குவீராக, என் விளக்கை ஏற்றுவீராக, என் மேன்மையை பெருக பண்ணுவீராக. நாங்கள் ஆசீர்வாதமாயிருக்கும்படி, நாங்கள் சந்தோஷமாயிருக்கும்படி, நாங்கள் மகிழ்ச்சியாயிருக்கும்படி, நாங்கள் நிம்மதியாயிருக்கும்படி, நாங்கள் ஆறுதலாய் அடையும்படி, நாங்கள் தேறுதல் அடையும்படி, கர்த்தர் எங்களை தலையை உயர்த்தினார் என்று சொல்லும்படி எங்களை பெருக பண்ணுவீராக. ஊழியங்களை பெருக பண்ணுவீராக, சபைகளை பெருக பண்ணுவீராக, ஆராதனையை பெருக பண்ணுவீராக, ஜனக்கூட்டத்தை பெருக பண்ணுவீராக, மக்களை பெருக பண்ணுவீராக, ஆத்துமாக்களை பெருக பண்ணுவீராக, ஓ தரிசனங்களை பெருக பண்ணுவீராக. சபைக்குள்ளே விசுவாசத்தை பெருக பண்ணுவீராக, நம்பிக்கையை பெருக பண்ணுவீராக, பரிசுத்தத்தை பெருக பண்ணுவீராக, உபவாசத்தை பெருக பண்ணுவீராக, ராக்கால ஜெபங்களை பெருக பண்ணுவீராக, இரவு ஜெபங்களை பெருக பண்ணுவீராக, மன்றாட்டு ஜெபங்களை பெருக பண்ணுவீராக, வாலிபர் கூட்டத்தை பெருக பண்ணுவீராக, பெண்கள் கூடுகையை பெருக பண்ணுவீராக, குடும்ப ஜெபங்களை பெருக பண்ணுவீராக, வேதாகம் வகுப்புகளை கர்த்தர் பெருக பண்ணுவீராக. பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்னவரே, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். ஏற்ற காலத்தில் தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொன்னவரே, ஈசாக்குக்கு ஏற்ற காலத்தில் நூறு மடங்கு பெருக்கத்தை கொடுத்தது போல இந்த கடைசி காலத்துல பெருக்கத்தை ஊழியத்திற்கும் சபைக்கும் ஊழியக்கார குடும்பத்திற்கும் விசுவாசி பிள்ளைகளுக்கும் இந்த செய்தியை பார்க்க போகிற, இந்த ஆராதனையை பார்க்க போகிற எல்லாருக்கும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நூறு மடங்கான ஆசீர்வாதத்தை பெருக பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.